Mr. President, Excellencies,
காசாவில் இஸ்ரேலின் உக்கிர தாக்குதல்கள் தொடரும் நிலையில் அங்கு அனைத்து போர் விதிகளும் மீறப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐ.நா நிறுவனத்தின் ஆணையாளர் நாயகம் பிலிப்பே லசரினி சாடியுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
violent protests outside our premises in East Jerusalem culminated in arson attacks. In more than 30 years of humanitarian work, I have never encountered such blatant disregard for the protected status of humanitarian workers, facilities and operation under international law.
கடந்த அக்டோபர் 7ஆம் திகதி இஸ்ரேல் மீதான பாலஸ்தீன போராளிகளின் தாக்குதலை தொடர்ந்து ஆரம்பமான இந்த போரில் அண்மைய தினங்களாக இஸ்ரேலிய படை பாலஸ்தீனர்கள் அடைக்கலம் பெற்றிருக்கும் ஐநாவினால் நடத்தப்படும் பாடசாலைகள் மற்றும் நிலையங்கள் மீது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. இவ்வாறான தாக்குதல்கள் தினசரி இடம்பெறுவதாக குறிப்பிட்டிருக்கும் லசரினி, பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐ.நா நிறுவனத்தின் 6 பாடசாலைகள் உட்பட கடந்த 10 நாட்களில் குறைந்தது 8 பாடசாலைகள் தாக்கப்பட்டுள்ளன என்று எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த போர் காசாவில் உள்ள சிறுவர்கள் மற்றும் சிறுமிகளின் குழந்தை பருவம் மற்றும் கல்வியை பறித்துள்ளது. பாடசாலைகள் இலக்காக கூடாது என்று வலியுறுத்திய அவர், காசாவில் அனைத்து போர் விதிகளும் மீறப்பட்டுள்ளது என்றார். எனினும் காசாவில் இஸ்ரேல் 286வது நாளாக நேற்றைய தினத்திலும் தனது கடுமையான தாக்குதல்களை தொடர்ந்தது. மத்திய காசாவில் இஸ்ரேலிய படை நடத்திய செல்குண்டு தாக்குதல்களில் 7 பேர் கொல்லப்பட்டு மேலும் பலர் காயமடைந்திருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதில் அல் சாவியா சிறு நகரில் உள்ள வீடு ஒன்றை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக மருத்துவ வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது. அல் நுசைர் அகதி முகாமில் இருக்கும் அப்துல் அசாம் பள்ளிவாசல் மீது இடம்பெற்ற மற்றொரு தாக்குதலில் மேலும் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். அல் புரைச் அகதி முகாமில் வீடு ஒன்றின் மீது நேற்று காலை இடம்பெற்ற தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டு மேலும் 7 பேர் காயமடைந்திருப்பதோடு 4 சிறுவர்கள் காணாமல் போயிருப்பதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வஃபாப் குறிப்பிட்டுள்ளது. தவிர இஸ்ரேலிய படை தெற்கு நகரான கான்யூனிஸின் கிழக்கு பகுதியிலும் ரஃபா நகரின் கிழக்கு பகுதியிலும் வீடுகள் மீது குண்டுகளை வீசியதாக செய்தி வெளியாகியுள்ளது. ரஃபா நகரில் மேற்கு பக்கத்தில் ஆழ ஊடுருவும் இஸ்ரேலிய டாங்கிகள் மேட்டு நிலம் ஒன்றில் நிலை கொண்டிருப்பதாக அங்குள்ள குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். அங்கு பல சுரங்க பாதைகளை கண்டுபிடித்ததாகவும் பல துப்பாக்கிதாரிகளை கொன்றதாகவும் இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.